கோபுரா ஞானம் வழங்கும் ஆடி மாத அதிரடி மலிவு விற்பனை ஆகஸ்ட் பத்தாம் தேதி வரை நடைபெறுகின்றது. கெவிலார் ஆலயத்தில் ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி கோபுரா ஞானம் விசேட விற்பனை நிலையத்தை அமைக்கின்றார்கள். மாலை ஆறு மணி வரை மாத்திரமே வர்த்தக நிலையங்கள் இயங்கும். டோட்முண்ட் கோபுரா ஞானம். எம் தமிழ் காட்சி ஊடகத்திற்கு நீங்கள் வழங்கி வருகின்ற ஆதரவுக்கு எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதுவரையில் சப்ஸ்கிரைப் செய்யாது இருக்கின்ற உறவுகள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை எம் தமிழ் காட்சி ஊடகத்திற்கு வழங்கிக் கொள்ளுமாறு மிக்க அன்போடு வேண்டிக் கொள்கின்றோம். மிக்க நன்றி. Germany செய்திகள். Germany நாட்டில் இருந்து Velum Mayilum Ramakrishnan அவர்கள்.
எந்த உறவுகளே வணக்கம்.
Germany நாட்டில் தொழிலாளர்களுக்கு ஆதரவாக சட்டம் இயற்றப்படுகின்றது.
இன்றைய தினம் ஜெர்மன் பாராளுமன்றத்தில் மற்றுமோர் புதிய சட்டம் ஒன்று தொழிலாளர்களுக்கு ஆதரவான முறையில் நிறைவேற்றப்பட உள்ளதாக தெரிய வந்திருக்கின்றது. அதாவது தற்போதைய அரசாங்கமானது பல கட்டமைப்புகளுக்காக நிதி ஒதுக்கீடு செய்துள்ள நிலையில் பல பெரிய நிறுவனங்கள் இந்த நிதியை பெறும் பொழுது அந்த நிறுவனத்தில் வேலை செய்பவர்களுக்கு கூடுதலான அளவு சலுகைகளை மேற்கொள்ள வேண்டும் என்பது இந்த புதிய சட்டத்தின் நடைமுறையாகும். அதாவது இவ்வாறு இந்த அரசாங்கத்தினுடைய திட்டங்களில் பங்கு பெற்றுகின்ற நிறுவனங்கள் அந்த தொழிலாளருக்கு போதுமான அளவு ஊதியங்களை வழங்க வேண்டும் என்றும், அதாவது டரிஃப் என்று சொல்லப்படுகின்ற நியமனத்துக்கு ஏற்ப இந்த ஊதியங்கள் வழங்கப்பட வேண்டும் என்றும், மற்றும் அவர்களுக்கு வைனாக்கெல்ட் என்று சொல்லப்படுகின்ற கிறிஸ்துமஸ் பண்டிகையை முன்னிட்டு வழங்குகின்ற பணத்தையும், மற்றும் ஊர்லாப் கெல்ட் என்று சொல்லப்படுகின்ற விடுமுறைகளில் செல்லும் பொழுது அவர்களுக்கு வழங்கப்பட வேண்டிய பணத்தை வழங்க வேண்டும் என்றும் ஜெர்மன் அரசாங்கமானது இந்த புதிய சட்டத்தை பாராளுமன்றத்தில் இன்று சமர்ப்பிக்க உள்ளதாக தெரிய வந்திருக்கின்றது. இதேவேளையில் Germany யின் இண்டஸ்ட்ரி ஹாண்டல்ஸ்கமர் என்று சொல்லப்படுகின்ற பொருளாதார நலன் சேர்ந்த அமைப்பொன்று இந்த திட்டத்துக்கு எதிரான கருத்தை தெரிவித்திருக்கின்றது. Germany யின் மிகப்பெரிய தொழிற்சங்கமான இகே மிட்டலானது இந்த ஜெர்மன் அரசாங்கத்துடைய புதிய கொள்கைக்கு ஆதரவான கருத்துக்களை பகிர்ந்திருக்கின்றது.
காசாவில் பாதிப்புக்கு உள்ளாகியிருக்கின்ற சிறுவர்களை Germany நாட்டிற்கு அழைத்து அவர்கள் பராமரிக்கப்படல் வேண்டும் என்ற கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டு வருகின்றன.
காசா பிரதேசத்தில் இஸ்ரேலுடைய அரச படைகளின் தாக்குதலினால் பாதிக்கப்பட்ட சிறுவர்கள் சிறுமிகளை ஜெர்மன் நாட்டுக்கு வரவழைத்து அவர்களுக்கு வைத்திய சிகிச்சை மேற்கொள்ளப்பட வேண்டும் என்று பல Germany யின் எஸ்பிடி கட்சியுடைய அரசியல் பிரமுகர்கள் கருத்து தெரிவித்து வருகின்றார்கள். இதேவேளை இதே போன்று இஸ்ரேலிலும் அவ்வாறு பாதிக்கப்பட்ட சிறுவர் சிறுமிகள் இருந்தால் அவர்களையும் அழைத்து வந்து Germany யில் வைத்திய சிகிச்சைக்கு உட்படுத்த வேண்டும் என்று அவர்கள் கருத்து தெரிவித்திருக்கின்றார்கள். இதேவேளையில் எஸ்பிடி கட்சியுடைய சில அரசியல் பிரமுகர்கள் தற்போதைய அரசாங்கத்தினுடைய இஸ்ரேல் அரசியல் கொள்கைக்கு எதிரான கருத்துக்களை தெரிவித்திருக்கின்றார்கள். அதாவது காசாவில் இஸ்ரேலானது மனித உரிமைகளில் மீறுகின்ற செயலில் ஈடுபட்டு வருகின்ற பொழுது தற்போதைய அரசாங்கமானது இஸ்ரேலுக்கு ஆதரவாக செயற்படுவதாக சுட்டிக்காட்டப்பட்டிருக்கின்றது. இது இவ்வாறு இருக்க காசாவிலிருந்து பாதிக்கப்பட்ட சிறுவர் சிறுமிகளை ஜெர்மன் நாட்டுக்கு அழைத்து அவர்களுக்கு வைத்திய சிகிச்சை மற்ற சி உதவிகள் வழங்குவதை விட அவர்களுக்கு அந்த பிரதேசத்தில் வைத்து தேவையான கட்டமைப்புகளை உருவாக்கி அவர்களுக்கு வழங்க வேண்டும் என்று சிடியு கட்சியினுடைய ஸ்டார்ட் மினிஸ்டர் சொல்லப்படுகின்ற கேபினட் அந்தஸ்துள்ள ஒரு அமைச்சரான கூலர் அவர்கள் கருத்து தெரிவித்திருக்கின்றார்கள். அண்மை காலங்களாக இஸ்ரேலில் உள்ள பல விஞ்ஞானிகள் கூட நூற்றுக்கு மேற்பட்டவர்கள் ஜெர்மன் அரசாங்கத்தினுடைய இந்த கொள்கைக்கு, குறிப்பாக காசாவிலிருந்து குழந்தைகளை அழைத்து வைத்திய சிகிச்சை செய்ய வேண்டும் என்ற கருத்துக்கு ஆதரவான முறையில் கருத்துக்களை வெளியிட்டு வருவதாகவும் செய்திகளில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
சுவிட்சர்லாந்தில் உங்களுக்கு பிடித்தமான வாகனத்தை இலகு முறையில் சொந்தமாக்கிடவும் மிக குறைந்த வட்டி வீதத்தில் கடன் பெற்றுத் தருவதற்கும் முழுமையான காப்பீடு இன்சூரன்ஸ் வசதிகளுக்கும் ஸ்கை ஆட்டோ ஆகே. நீங்கள் விரும்பும் வாகனங்களை தெரிவு செய்ய ஸ்கை ஆட்டோ ஆகே நிபுணர்கள் ஆலோசனைகள் வழங்கி உதவுகின்றார்கள். உங்கள் ஆசை வாகனத்தில் ஆனந்தமாக பவனி வர அழையுங்கள் சைபர் மூன்று ஒன்று ஒன்பது மூன்று சைபர் ஏழு சைபர் எட்டு சைபர். Germany நாட்டின் தற்போதைய அரசாங்கம் எரிபொருளின் விலையை குறைப்பதற்கு திட்டமிட்டு வருகின்றது.
Germany இன் தற்போதைய அரசாங்கமானது எரிபொருட்களுடைய விலையை குறைப்பதற்கு உத்தேசித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணத்தினால் இன்றைய தினம் ஜெர்மன் பாராளுமன்றத்தில் இது சம்பந்தமான பிரேரணை ஒன்று சமர்ப்பிக்கப்பட்டு சட்டமாக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. அதாவது தொழில் நிறுவனங்கள் மற்றும் சாதாரண பயனாளிகளுக்கு இந்த புதிய சட்டத்தின் மூலம் பல நலன்கள் கிடைக்கலாம் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. அதாவது ஜெர்மன் அரசாங்கமானது மூன்று தசம் நான்கு பில்லியன் யூரோக்களை குறைப்பீடு செய்வதற்காக இந்த புதிய சட்டத்தை பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்க உள்ளதாக தெரிய வந்திருக்கின்றது. சாதாரணமான ஒரு பாவனையாளருக்கு இதன் பிரகாரம் இரண்டு தசம் நான்கு சதவீதமான குறைப்புகள் ஏற்படலாம் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. அதாவது ஒரு நான்கு பேர் கொண்ட குடும்பம் ஒன்றுக்கு முப்பதிலிருந்து அறுபது யூரோக்கள் வரை குறைவாக இவர்கள் தங்களது எரிபொருட்குரிய செலவை வழங்க வேண்டிய தேவை ஏற்படலாம் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இது இவ்வாறு இருக்க தொழில் நிறுவனங்களுக்குரிய இந்த வரி குறைப்பானது ஐந்து சதவீதமாக உள்ளதாகவும் இதனால் அவர்கள் கூடுதலான அளவு பலன் பெறுவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது.
Germany நாட்டில் தற்பொழுது நடைமுறையில் இருக்கின்ற ஐம்பத்தெட்டு யூரோ பிரயாண அட்டை தொடர்ச்சியாக செயல்பாட்டில் இருக்குமா என்ற கேள்வி எழுந்துள்ளது.
ஜெர்மனியில் தற்பொழுது ஐம்பத்தி எட்டு யூரோ பிரயாண அட்டையான டோஷ்லாண்ட் டிக்கெட்டானது நடைமுறையில் இருந்து வருகின்றது. இதேவேளையில் இந்த பிரயாண அட்டைக்கு மத்திய மற்றும் மாநில அரசாங்கங்கள் தலா ஒன்று தசம் ஐந்து பில்லியன் யூரோக்களை முதலீடு செய்து வருகின்றன. அதாவது வருடம் ஒன்றுக்கு. தற்பொழுது Germany இன் நகரங்களின் கூட்டமைப்புடைய தலைவரான கிறிஸ்டியான் ஷூகார்ட் அவர்கள் தெரிவிக்கையில் வருடம் ஒன்றுக்கு இந்த பிரயாண அட்டைக்கு மூன்று தசம் ஆறு பில்லியன் யூரோக்கள் தேவைப்படுவதாகவும் இதன் காரணத்தினால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு இந்த பிரயாண அட்டை நடைமுறையில் இருக்குமா என்பது பற்றி கேள்விக்குறியாக உள்ளதாக தெரிவித்திருக்கின்றார். அதாவது நகரங்களுடைய நிதி நடவடிக்கையின் பொழுது இது சம்பந்தமான விடயங்கள் கருத்தில் கொள்ளப்படவில்லை என்றும் அவர் தெரிவித்திருக்கின்றார். Germany இன் தற்போதைய கூட்டு அரசாங்கமானது அவர்கள் கூட்டு அரசாங்கம் சம்பந்தமான ஒப்பந்தத்தை கைச்சிட கைச்சாத்திடும் பொழுது இந்த பிரயாண அட்டையானது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது வரை நடைமுறையில் இருக்கும் என்றும் அவர்கள் கருத்து தெரிவித்ததாக செய்திகளில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளையில் தற்பொழுது இந்த பிரயாண அட்டையை மாதம் ஒன்றுக்கு பதிமூன்று தசம் நான்கு மில்லியன் பேர் பயன்படுத்தி வருவதாகவும் செய்திகளில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
இனி உலகச் செய்திகள்.
அமெரிக்க அரசாங்கத்தின் உக்ரைன் நாட்டுக்குரிய விசேஷ முக்கிய பிரதிநிதியானவர் இன்றைய தினம் மோஸ்கோக்கு பிரயாணம் செய்ததாக தெரிய வந்திருக்கின்றது. அதாவது ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பின் முக்கிய விசேட பிரதிநிதியான விட்கோவ் அவர்கள் மாஸ்கோவிற்கு சென்று பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதே வேளையில் அமெரிக்க அரசாங்கமானது இந்திய அரசாங்கத்திற்கு மேலதிகமான வரியொன்றை அறவீடு செய்வதற்கு முயற்சி செய்து வருவதாக தெரிய வந்திருக்கின்றது. அதாவது இந்திய அரசாங்கத்துக்கு ஏற்கனவே இந்தியாவிலிருந்து ஏற்றுமதியாகின்ற பொருட்களுக்கு இருபத்தஞ்சு சதவீதமான வரி அறவிடப்படும் என்ற நிலையில் தற்பொழுது இது மேலதிக வரி பொறிமுறை ஒன்றை அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் இந்தியாவுக்கு எதிராக கடைபிடிக்கலாம் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. அதாவது இந்தியாவானது போர்க்காலங்களில் கூடுதலான எரிபொருட்கள் மற்றும் எண்ணெயை ரஷ்யாவிடமிருந்து பெற்று, அதாவது மலிவு மலிந்த விலையில் பெற்று பின்னர் பல நாட்க நாடுகளுக்கு விற்பனை செய்ததாகவும் இதன் மூலம் பல பொருளாதார நலன்களை இந்தியா பெற்றுக்கொண்டதாகவும் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் வெளிப்படையாக குற்றம் சாட்டியிருக்கின்றார்.
மிக்க நன்றி Velum Mayilum Ramakrishnan அவர்களே. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.
இங்க அதெல்லாம் இருக்கட்டுமாப்பா, வீட்டு டிடி பாக்ஸ் இருக்கோ என்ன இல்லையோ? இங்க எனக்கு விசாக்கு முதல் டிடி பாக்ஸ் இருக்கணும், இல்லைன்னா நான் வர மாட்டேன். ம் சரி, ஓகே பாய். நைட் எடுக்கிறேன் என்ன? சரியா. இங்க என்னடா அவர் வாங்கி விற்கிறாராம்.
என்ன இப்போ இவ்வளோ காலம் டிடி பாக்ஸ் இல்லாமல் இருந்திருக்குதா?
இல்லை, அவர் என்னன்னு சொன்னா ஃபுட் சிட்டி வச்சுக்கிறார் தானே, இப்போ கொஞ்சம் பிஸியா இருப்பார். அவர் வீட்டை டிவியும் பார்க்குறீல. அப்போ இப்போ நான் போறேன் தானே, இப்போ வாங்கி விற்பேன்.
மறந்துடாதீங்கோ, நீங்களும் வீட்டில் டிடி பாக்ஸ் வாங்கி வைங்கோ.
நீங்களும் வீட்டுல டிடி
Tamil தொலைக்காட்சிகளின் நிகழ்ச்சிகளை தங்கள் இல்லங்களுக்கு எடுத்து வருவதில் முன்னணி வகிப்பது டிடி பாக்ஸ். நீங்கள் விரும்பும் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளை இலகுவாக பார்த்து மகிழ டிடி பாக்ஸ். விவரங்களுக்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் நாற்பத்தி ஒன்பது பதினாறு முப்பது பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எழுபத்தி எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம்.
டோட்முண்டில் ராஜமுத்திரை எஸ்கே சில்க்ஸ் பரடைஸ். உங்களுக்கு பிடித்தமான ஆடைகள் அனைத்தும் மாபெரும் மலிவு விற்பனை. ஒவ்வொரு சனிக்கிழமையும் அதிவிசேட மலிவு விற்பனை. விஜயம் செய்யுங்கள் எஸ்கே சில்க்ஸ் பரடைஸ் டோட்முண்ட்.